ஆடி வா, அப்படியே மலை மலை வா, ஆடி வா, ஆடி வா, அப்படியே வா, அப்படியே இறங்கி வா, வா மலை மலை வா, அப்படியே ஆடி வா, வா அப்படியே வா, அப்படியே இறங்கி வா, இறங்கி வா, அப்படியே ஆடி வா, வா அப்படியே இறங்கு வா அப்படியே. நல்லா இருக்கீங்களா? யார் வந்திருக்கீங்க? சிரிப்பே ஒரு அழகா இருக்கு. யார் வந்திருக்கீங்க?
என்ன
யாரு?
ஆம்பளை
ஆம்பளை. ஆம்பளை ஆம்பளை சிரிக்கிற ஆம்பளை இருக்கான். உன் பேர் என்னப்பா?
மாணிக்கம்.
மாணிக்கம். எப்படா சத்த தூக்கு மாட்டி.
தூக்குங்க.
எந்த ஊரா உனக்கு?
சீனாங்குடி.
சீனாங்குடிய. செத்து எவ்வளோ நாளாச்சு?
ஏழு வருஷம் ஆச்சு.
ஏழு வருஷம் ஆச்சு. இந்த பிள்ளைகிட்ட வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
ஆறு வருஷம் ஆச்சு.
ஆறு வருஷமா அந்த பிள்ளை மேல இருந்து என்ன தொந்தரவு பண்ற?
கூட்டிகிட்டு போக பார்க்குறேன்,
கூட்டி போக பாக்குறியா? சரி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
முடியல. ம்.
அப்புறம் உன் முன்னாடியே கூட்டி போகாம அடுத்த முன்னாடி ஏன் கூட்டி போக பாக்குற?
என் மருமவ.
மருமகளா? எல்லாம் மருமக மேலே வர ஆரம்பிச்சிட்டாங்களப்பா. மருமகளா? மருமகளை நீ கூட்டி போலாமா? உன் மயனு தானே கட்டியிருக்கு. ஆ, இப்ப இருக்கு.
எனக்கு பொம்பளை பிள்ளை ரெண்டு, ஆம்பளை பிள்ளை இல்லை.
அப்படியா? ஓ, அப்படி முறையில் மருமக, அதனால கூட்டி போக வந்திருக்கிய.
ம் ம் முடியலை.
உன்னால கூட்டி போக முடியுமா? முடியல. என்னென்ன தொந்தரவு பண்ண அந்த பிள்ளைய?
தூக்கு மாட்டிக்க வச்சு.
சரி, உண்மையா? சரி, அடுத்து
நான் ஒன்றும் பண்ணலை பண்ணலை.
வேற ஒன்றும் பண்ணல. குடும்பத்தில் சந்தோஷம் கெடுத்தியா?
ஆ, நிறையா
ஆ, என்ன சந்தோஷம் கெடு? ஏ அப்படி என்ன? எப்படி எப்படி நல்லா சிரிக்கிறியே?
நிறையா சந்தோஷமாக இருக்க விட மாட்டேன்.
சாகும்போது உனக்கு என்ன அப்படி?
சண்டை போட வைப்பேன், இத்து பிடிக்க வைப்பேன், எல்லாம் பண்ணேன்
அப்படியா?
பண்ணேன்.
கும்பிட்றா. ஏன் கும்பிட வேணாம்? சரி, ரைட்டு, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ இந்த புள்ளையோட்ட போன உனக்கு என்ன வேணும்?
ம். எனக்கா?
ஆ,
எனக்கு கோட்டு
கோட்ரு வேணும். சரி, உனக்கு பின்னாடி யார் இருக்கா?
கோட்டு. என் மகன் இருக்கு.
மகன் இருக்கா? உனக்கு கோட்ரு எழுதிக்கா. உன் பேர் சொல்ல எழு. உன் பேர் என்ன?
என் பேர் மாணிக்கம்.
மாணிக்கத்துக்கு கோட்ரு. சரி, வேற என்ன வேணும் மாணிக்கத்துக்கு?
அது போதும்.
அது போதும். கோட்ரு சைடிஸ் என்ன வேணும்?
Chicken sixty five.
Chicken sixty five. Sixty five தெரியுமா? அதான் ரொம்ப பிடிக்குமா? என்ன அப்படி சிரிக்கிற? என்ன காரணம்? என்னை பார்த்தா அப்படி இருக்கு?
இதை பார்த்தா ஒன்றும் இல்லை,
ஆ, இல்லை சொல்லு. என்னை பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு இப்படி சிரிக்கிறியா? சொல்லு. இல்லை பயங்கரமா சிரிப்பா இருக்கு.
ஒன்றும் இல்லை,
எப்படி இப்படி என்னன்னு சொல்லு. என்ன சும்மா சொல்லு.
ஒன்றும் இல்லை.
என்ன அப்படி சிரிக்கிறீங்க? கோமாளி மாதிரி தெரியுதா?
ம் இல்லை, ஒன்றும் தெரில.
அப்புறம் எப்படி தெரியுது? ஒன்றும் தெரியல. உன்னால ஒன்றும் சொல்ல முடியல, அவ்வளோதானே. அதனால சிரிக்கிற. சரியா? காலைல கூப்பிடும்போது வர மாட்டேன்னா?
என்னால் வர முடியல முடியல.
ஆ, உள்ள வர முடியல. ஆ,
இங்கேருந்து இப்படி போனால் வர முடியல முடியல
அங்கே மறைச்சிட்டாங்க. அப்படி போட உள்ள வர முடியல தான் விஷயம். மறைச்சு விட்டு எங்கே நின்றுக்கிட்டு இருந்தியா?
இந்த முடியல.
வெளியே நிற்கிறா, உள்ள வர முடியல. இனிமேல் பேய் வெளியே வச்சு தான் அழைக்கணும், வேற வழி இல்லை. இதான் உண்மை. சரி, ரைட்டு.
ம்.
உனக்கு கோட்டு சிக்ஸ்டி பையன் எழுதியாச்சா? பேர் சொல்லு திரும்ப.
மாணிக்கம்.
மாணிக்கத்துக்கு கோட்டு சிக்ஸ்டி ஃபைவ். அடுத்து வேற என்ன வேணும்?
ஆ, போதும்.
சரி, நாளைக்கு தர்றேன், வாங்கிட்டு ஒதுங்கிக்கிறியா?
ஆ
நாளைக்கு சாயந்தரம் தர்றேன், வாங்கிட்டு ஒதுங்கிக்கலாம். சரியா?
ஆ.
எனக்கு அடுத்த ஆளை கூப்பிடுவோம். அடுத்த ஆள் வா.
அடுத்த ஆடு வா அப்படி வா அப்படி. ஆனா பெண்ணா? ஆனா பெண்ணா?
பொம்பளை.
பொம்புளை. என்ன வயசு உனக்கு பொம்பளை?
பத்தொம்பது வயசு.
பத்தொன்பது வயசு பொம்பளைன்னு சொல்லலாமா? புள்ள அப்படித்தானே? எப்படி செத்தம்மா?
நானா நானும் தூக்கு மாட்டிட்டு தான் செத்து போனேன்.
ஆ ஏன் தூக்கு மாட்டி செத்து போனேன்?
எனக்கு எனக்கு பல கஷ்டம்.
என்ன கஷ்டம் ஏன் பத்தொன்பது வயசுல?
என்ன இந்த புள்ள இருக்குல்ல, இந்த புள்ளோட அண்ணன் கல்யாணம் பண்ணிக்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அவ்வளோ பேசினான்.
ஆ ஆ ஆ ஆ
என்ன பண்ணிக்கவே இல்லை.
ஆ
அப்புறம் அவன் ஊருக்கு போயிட்டான், துபாய்க்கு போயிட்டான்.
ஆ துபாய்க்கு போயிட்டான். நீனும் போக வேண்டியதானே அவன் கூட?
நானும் கொஞ்ச நாள் பேசினேன்னா அவங்க அம்மாவுக்கு தங்கச்சிக்கு பிடிக்கல.
ஆ சரி.
இந்த போகிற வரையிலெல்லாம் அசிங்க அசிங்கமாக பேசிட்டு சண்டை போட்டாங்க.
ஆ என்ன பேசுனா அசிங்கமா சொல்லு.
இவன் நீ உன்னை வாழ விட மாட்டேன்டி, உன் வீட்டுக்கு நீ உன்னை வரவே இலக்கத்தை விட மாட்டேன்டி.
ஆ விளக்கேத்தோட சாம்பல் அடிக்க விட மாட்டேன்டி, நீ மருமகனை வரக்கூடாது.
நான் சொன்னேன், ஒரு பிடி சாம்பலாவது உன் வீட்டில் எரிக்கலைன்னா நான் மாணிக்கத்துக்கு பிறக்கலடின்னு சொன்னேன்.
ஆ ஆ அப்புறம் ஏன் சாம்பல் அரிக்கல?
என்னைய எரிக்க விடாம ஒரு இடத்துல போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க.
ஆ ஆ சரி.
அதோட எனக்கு இடையிலே முடியாம முடியாம வந்துருமா, அதோட என்னைய மொத்தமாக இது பண்ணிட்டாங்க, முடியல.
ஆமா. அப்ப சாம்பல் அடிக்க முடியாம போயிருச்சு. சரி
அப்புறம் நான் வந்து கோயில் திருவிழாவுக்கு ஆஸ்பத்திரியிலேருந்து வேலை பார்த்துட்டு வந்தேன்னா ஒரு இடத்துல ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு.
சரி. ஆ
அப்போ அங்கே உள்ள சன்னா பையா வந்து இழுத்துட்டு போயிட்டாரு.
ஆ எங்க?
அங்கே முனி ஐயா.
அப்படியா?
ம் அணையில அவரு கால் எடைக்குள்ள முடிய விட்டு இழுத்துட்டு போயிட்டாரு.
அவரோட அணைஞ்சிட்டியா? ஆ ஆ ஆ இழுத்துட்டு போயிட்டாரு.
அதோட முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிச்சா கதை?
ஆ அதோட நான் உயிரோடு தான் இருந்தேன்.
ஆ
அதோட நான் எங்கள் ஊர் திருவிழாவுக்கு வந்தேன்.
சரி.
அங்கே இருந்துட்டு அப்புறம் ஒரு நாள் எட்டு நாள் திருவிழா, எட்டு நாள் இருக்கு, நான் செத்து போயிட்டேன்.
ஆ செத்து போயிட்டியா? உன்னை எரிச்சாலா போச்சாலா?
ம் எரிச்சிட்டாங்க.
இந்த புள்ள மேல வந்து எவ்வளோ நாளாச்சு?
இந்த பிள்ளை மேலே வந்து இப்போ பொங்கலுக்கு வந்துச்சா, அதோட வந்துட்டு இப்போ போன பொங்கலுக்கு
ஆ ஆ எந்த பொங்கலுக்கு? இப்ப போன பொங்கலுக்கு எத்தனை நாள்? எனக்கு யாபகம் இல்லை. எத்தனை நாள் ஆச்சு?
ஆ இப்போ இருக்கும் ஒரு மாதம் இருக்கும்.
ஒரு மாசம் இருக்கும். நீ வந்து இந்த பிள்ளை என்ன தொந்தரவு பண்ண?
ஆ நானா நான் வந்து மனசை மாற்றுவேன்.
ஆ ஆ என்ன மனசு மாத்துவ?
வா என்னோட வா வா, நாங்கெல்லாம் ஒன்றா தான் இருந்தோம்.
ஆ ஆ ஆ அத்தாச்சி அச்சா ஐயா அத்தாச்சி பார்க்கணும்.
அது எனக்கு அத்தாச்சி
சரி அப்புறம்?
மாணிக்க தான் எங்கள் அப்பா.
ஆ சரி.
ம் அவனோட மனசை மாற்றுவேனா அப்புறம் கொஞ்ச நேரம் தனியாக உட்கார வைப்பேன், வீட்டில் சண்டை போட வைப்பேன்.
ஆ சரி சரி.
பிள்ளைகளை பக்கத்துலேயே அண்டை விட மாட்டேன்.
இதெல்லாம் உண்மையா? சரி
அந்த பிள்ளைகளை அண்டை விட மாட்டேன்.
சரி.
அந்த பிள்ளைய தனியாக தான் வச்சுருப்பேன். ம் நான் தான் பண்ணேன்.
ஆ இவ்வளோ நீ என்ன பண்ணியா? சரி அதெல்லாம் இருக்கிற குடும்பம் அந்த புள்ள பாவம் இன்னொருத்த முன்னாடி உனக்கு என்ன அந்த புள்ளைய விட்டு போயிடணும்?
ம் எனக்கா ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிஸ்கெட்டு.
ஆ எது? பிப்டி பிப்டி பிஸ்கட். ஏ அப்பாடி ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிஸ்கட் உனக்கு வேணுமாடா? சரி வேற உன் பேரை சொல்லு.
என் பேர் மனிஷா.
மனிஷாவுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிஸ்கட். வேற என்னையா வேணும்?
ஆ பூ வேணும்.
என்ன பூ வேணும் உனக்கு?
மல்லிகை பூ வேணும்.
யார் மல்லிகைப்பூ வாங்கி கொடுப்பா?
அவன் தான் வாங்கி கொடுப்பான்.
ஏவன் வீணா போயிட்டானா?
இந்த வீணா போனவன்.
வீணா போனவன்.
அவன் வீணான போல உயிரோடு தான் இருக்கான்.
ஆ ஆ
அவங்க அம்மா இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குது.
ஆ ஆ போச்சுடா.
அது யார் தெரியுமா? என் தங்கச்சியவே பண்ணி வைக்க பாக்குறாங்க.
சரி போயிட்டு போறா, வாழ்ந்துட்டு போட்டோம்.
நான் தங்கச்சியவே பண்ணி வைக்க பாக்குறாங்க.
ஆ ஆ
ஆஹா, ஏன் நானே போய் வாழலன்னா இன்னைக்கு இப்படி சொல்லி கல்யாணம் பண்ணாங்களா?
ஆ ஆ
அது என் தங்கச்சியும் ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு நானும் செத்து போயிட்டேன், எங்கள் அப்பாவும் செத்து போச்சு, எங்கள் அம்மாவும் என் தங்கச்சி மட்டும்தான் இருக்காங்க.
ஆ சரி.
எங்கள் தங்கச்சிக்கு ஏதாவது ஆச்சுன்னா எங்கள் அம்மா அனாதையாக நின்றும்ல.
அதை நீ நீ சாமியா இல்லை அவங்கள காப்பாற்றணும்.
நான் சாமியாக தான் இருக்கு போகணும்னு நினைக்கிறேன்.
ஆ
ஆனால் அவங்கள என்னால் ஒன்றும் பண்ண முடியல.
இந்த மாதிரி சாமி ஆயிடுறியா?
சாமியாவா?
ஆ
நான் எப்படி சாமி ஆகுறதுக்கு என்னால் முடியலையே.
அது நான் சொல்கிறேன்.
ஆ பூ அது மட்டும் போதும், போயிடுறேன்.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிஸ்கட்டு பூ வேற என்ன வேணும்? போய் கொடுத்தா போயிடுறீங்களா? நேரம் எங்கே போறிய?
நேராக வந்து நான் எங்கள் எல்லைக்கே போயிடுறேன்.
உங்கள் எல்லை எது?
சோழந்தூர் சீனாங்குடி.
சீனாங்குடி. எந்த இடத்துல நீ இருக்கிற சீனாங்குடியில்?
சீனாங்குடியில் வந்து நான் வந்து மயானக்கரைக்கு போகிற ஏத்தாப்புலே இருக்கேன்.
ஆ ஏத்தா புள்ளைய. இது வரைக்கும் எத்தனை பேர் பிடிச்சிருக்க?
ம் இது வரைக்கும் நான் யாரையும் தொ பிடிச்சிருக்கேன்.
ஆ ஆ சரி.
அவங்க வருவாங்களா தொட்டிருக்கேன். ஆனால் யாரையும் பிடிச்சி தொந்தரவு பண்ணலை, தொந்தரவு பண்ணலை.
தொந்தரவு பண்ணலை. இந்த பிள்ளை தான் தொந்தரவு பண்ணியிருக்க.
என் என் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அத்தாச்சி.
அத்தாச்சி ரொம்ப பிடிக்கும். ஐயா அப்பாடி சிரிப்பா பாடுறா. சரி, நம்ம நீ அழகாக தானே இருக்க, அழகான புள்ளா தானே இருக்க.
நான் நல்லாதான் இருப்பேன்.
ஆ ஆ
ஆனால் நான் தான் மதியால் போயிட்டு
போய் மதியால உன் புத்தியால போயிட்டேன். தாய் தாப்ப நினச்சிருந்தா மாதிரி போயிருப்ப.
கொஞ்சம் இல்லை, அப்பா செத்து போயிடுச்சு.
சரி,
நான் அதனால தான் படிப்பை விட்டுட்டு வேலைக்கே போனேன்.
என்ன வேலைக்கு போனேன்?
நான் ரெண்டு வருஷம் நர்சிங் வேலையில் படிச்சுக்கிட்டு மளிகை கடையில் வேலை பார்த்தேன்.
ஆ அப்படியா?
ஆ அதோட போச்சு போச்சு எல்லாமே.
சரி சரி. மளிகை கடை பேரெல்லாம் சொல்ல வேண்டாம், சரியா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். சரி ரைட்டு, நாளைக்கு தர்றேன் உனக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிஸ்கட்டு, உனக்கு பூவெல்லாம் தர்றேன், வாங்கிட்டு போயிடுறியா?
ம் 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 ஆ
காலையில் கேட்டிருந்தா அப்போ கொடுத்து அனுப்பியிருப்பேன்.
ஆ என்ன வர முடியல எங்களால்.
காலையில் உள்ள ஒரு இடம் மறிச்சிருச்சு. அம்மா வர முடியல. என்ன காரணம்?
ம் நான் எங்கே உள்ளே வர முடியல, ஓடிட்டேன்.
எது வரைக்கும் வந்த? ஆ ஆ
பத்து தடவை வரல ஓடிட்டேன்.
அப்புறம் யார் உன்னை பிடிச்சி வந்தது?
எங்கள் உங்கள் இந்த பொண்ணோட வந்தாங்களாம் பிடிச்சிட்டு வந்தாங்க.
பேசாம இருக்கீங்களா? ஆம். ஆ அப்படியா?
ஆ ம் சாமி இங்கே இருக்க அம்மா வந்து அங்கே வந்தாங்க.
இங்கே உள்ள குட்டி வந்தது யார்? எந்த சாமி குட்டி வந்து உன்னையா? ஆ ஆ ஆ ஆ
வந்த உடனே எனக்கு கை கால்லாம் ஆட ஆரம்பிச்சிச்சா, எனக்கு பயமாயிடுச்சு.
ஏன் அப்படி ஆட ஆரம்பிக்குது உன்னை பார்த்தா? அப்படி அடிச்சிருவாங்களா?
அடிச்சிருவாங்க, ஆ கொன்றுவாங்க.
ஆ ஆ
அவங்க வந்து என் அவங்க கால் பட்டாலே போதும், நான் எரிஞ்சு சாம்பலாக போயிடுவேன்.
ஆ எரிஞ்சிருவியா? அவ்வளோ பயமா? இப்போ பாரு என்னமான்னு பாரு.
ம் என்ன பார்க்க மாட்டேன், உங்களை பயமாக இருக்கு.
ஏன் பயமா இருக்கா?
ம் ஆ உங்கள் சாமி.
பயங்கரமான உள்ள உலாவுக. ஆ அப்படித்தான் பண்ணுமா?
ம் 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 பூ எவ்வளோ?
சரி, நாளைக்கு போயிடணும் வாங்கிக்கிட்டு, சரியா? திரும்ப சுந்தரம் பண்ணக்கூடாது, சரியா?
ம் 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 பூ எவ்வளோ
நாளைக்கு உனக்கு தேவையான தர்றேன், வாங்கிட்டு போய்.
பூ எத்தனை முழமா?
ம் எனக்கு கொஞ்சமாக இருந்தாலே போதும்.
எவ்வளவு ஐயா கொஞ்சம்னா எவ்வளவு ஐயா? நல்ல பிள்ளை.
ம், இவ்வளோன்ட்டு.
இவ்வளோண்டு கொஞ்சம், இதான் ரெண்டு முழம் வருமே. கொஞ்சம்னா இவ்வளோண்டு. ஏன் அப்ப சிரிப்பை பாரு, நாளைக்கு உன் கொண்டையில வச்சுக்கலாம். சிரிப்பை பாரு, சாந்தமா கீழே பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ. நாளைக்கு கூப்பிடும்போது வந்துடணும்.
நாங்கள் இந்த ரெண்டு பேர் இருக்கோம்.
ஆ ஆ
அப்புறம் வந்து ஒரு ஒரு கை கால் விலங்காதது எங்களோட அது சேர்ந்ததே இல்லை.
மொத்தம் எத்தனை பேர் இருக்கிய?
நாங்கள் அஞ்சு பேர் இருக்கோம்.
விடிஞ்சு போயிரும்பா, நீ விடிஞ்சிரும். சரி, இன்னைக்கு ஆள் நிறைய இருக்கிறாங்க, அதனால உங்களுக்கு அஞ்சு பேருக்கு பேர் சொல்லிட்டு லிஸ்ட்டை ஒன்று நாளைக்கு வாங்கி கொடுத்துறேன். அடுத்த ஆள் யாரு?
அடுத்த ஆள் ராக்கம்மா.
ஆ ராக்கம்மா. சரி ராக்கம்மா, நாளைக்கு விளக்கு கேட்டு உனக்கு என்ன வேணும் ராக்கம்மா?
எனக்கு ஒன்று வேணாம்.
போயிடுறியா?
ஆ ஆ அடுத்த ஆள் குழந்த.
சரி, அடுத்த ஆள் யாரு? குழந்தை. என்ன வயசு?
எனக்கு எழு அறுபத்தஞ்சுக்கு மேலே தான் இருக்கும்.
அறுபத்தஞ்சு வயசு. என்ன வேணும் உனக்கு?
எனக்கா?
ஆ ஆ
எனக்கு வந்து ஒரே ஒரு தாலி கயிறு
தாலிக்கறி யார் கட்டணும்?
எனக்கு கொடுங்க, வேணும்.
கொடுத்தா போயிடுற. உன் பேர்?
என் பேர் குழந்த.
குழந்தைக்கு தாலி கயிறு ஒதுங்க, நாளைக்கு தரேன்.
ம் ம் போதும்.
வேறு அது போதும்ல தாலி கயிறு. அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா. அடுத்த ஆள் யாரு?
ம் அடுத்த ஆள்
ஆ
அடுத்த ஆள் யார்
நீ யாருன்னே உனக்கு தெரியாது. நொண்டி பயலுக்கு என்ன வேணும்?
தெரியல. நொண்டி பையன் இல்லைண்ணா.
ஆ
என்னையா இந்த பிள்ளைய இருக்க விடக்கூடாதுன்னு அங்கே பங்காளிகளுக்கெல்லாம் நான் போய் வேணாண்ணா.
ஆ ஆ ஆ
இந்த பிள்ளை அவங்க வீட்டில் பிரச்சனை, அவங்க வீட்டில் பிரச்சனை, அந்த பிள்ளைய அழிச்சு கொண்டுட்டு வந்துடணும் அனுப்பி விட்டுட்டாங்க.
ஆ ஆ அனுப்பி விட்டாங்களா? உன் பேர்?
எனக்கு பேர் தெரியல.
சரி, நீ என்ன வந்து கெடுதல் பண்ண?
நானா நெஞ்சு வலிக்க வைப்பேன்.
ஆ ஆ
நிறையா தடவை நானும் கயிறு எடுக்க வச்சுருக்கேன்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். உனக்கு என்ன வேணும் இந்த புள்ளோட்டு போகிறதுக்கு?
ஆ எனக்கா?
ஆ ஆ
எனக்கு வந்து எனக்கு ஒன்றும் வேணாம், போயிடுறேன்.
போயிடுறியா? ஆ
ஆனால் அந்த பிள்ளைக்கு செய்வனை செஞ்சதை எடுக்கணும்.
அதை நான் எடுத்து வரேன், உனக்கு போதுமில்ல, நீ போயிரு.
ம் எனக்கு வரும்.
அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் யார்?
அவ்வளோதான்.
அவ்வளோதானே? சரி, நாளைக்கு பண்ணிக்கலாம்.
ம்.